ஓசூரில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை செயற்குழு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் உள்ள பிரம்மமலை கோவில் அடிவாரத்தில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பில் பிரம்மமலை வளர்ச்சிக்காக நேற்று ஞாயிற்றுக்கிழமை அன்று செயற்குழு கூட்டம் தலைவர் ஜி பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒன்றாவது கோவில் வளர்ச்சிக்காக சாலை வசதி மேற்கொள்ள மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் உதவியுடன் உடனடியாக நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டது. இரண்டாவது, சாலை வசதி பெறப்பட்ட பின்னர் பிரம்மமலை கோவில் விரிவாக்கம் செய்ய துரித நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டது. மூன்றாவது, பிரம்மமலை வளர்ச்சியை அறக்கட்டளைக்கு புதிய நிர்வாகிகள் கீழ்கண்டவாறு பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு மேற்கண்ட தீர்மானங்கள் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்தில் R Hemakumar, T Sri Rajendran, P Murugan, T C Chennappa, Chandrasekaran, K V Sadasivam, G P Sasikala, R Sakthivel, உள்ளாட்சி முரசு மாவட்ட புகைப்படக் கலைஞர் செல்வம், கே ராஜா, எம் செல்லமுத்து, ராஜு உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு மேலே கொடுக்கப்பட்டுள்ள தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.